Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ இன்னைக்கோட வீடியோல நம்ம வீட்டுக்கு வந்துட்டு Dharshan அப்புறம் prithyankara இவங்க ரெண்டு பேரும் வந்து லீவுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து லீவ் முடிஞ்சு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஸோ ஒரு 1 வீக் போல இங்கே ஸ்டே பண்ணியிருந்தாங்க. செம்ம ஃபன்னாக ஜாலியாக நிறைய வீடியோஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அண்ட் அவங்க போகும்போது கொஞ்சம் சேடாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் ஆனுவல் லீவ் அப்போ வந்து கண்டிப்பாக வருவாங்களாம் அப்படிலாம் சொல்லிட்டு போனாங்க. ஸோ அவங்க போகிற டேவோட ஒரு குட்டி vlog தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ்லாம் சீக்கிரமாக உங்களுக்கு ரீச் ஆகும். விதவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello guys, welcome back to
நம்ம சேனல். இன்னைக்கு நாங்க எங்க
The Messy Magic.
டேய், இதெல்லாம் இவ்வளோ எக்ஸ்ட்ரா விட்டீங்களா? வேணாடா, பேசுங்கடா.
இப்போ நாங்க ஊரு
ஃபர்ஸ்ட்லேருந்து ரெடி 1 2 3.
இப்போ நான்
Hello guys, welcome back to our channel The Messy Magic. சொல் வர மாட்டேங்குது. நீ சொல்றா.
அக்கா திரும்பி ஷார்ட்ஸ் எடுங்க.
அவ சொல்லிட்டேன்டா.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
Ready 1 2 3 start.
Hello guys, welcome back to our channel The Messy Magic.
இப்போ நாங்க லீவ் முடிஞ்சு ஊருக்கு போறோம். அடுத்த லீவ்ல நாங்க உங்களை பார்க்குறோம். பாய்.
Bye.
வா
கூட அறிவு இல்ல, கூட்டு வாங்க.
வாய் பேசுற, பேக் தூக்க முடியல உன்னால.
அப்படியே கால் மேலேயும் போட்டுருவேன் பாத்துக்க.
இப்போ வந்துட்டு நம்ம வீட்ல இருந்து இவங்களோட பேக்லாம் தூக்கிட்டு அவங்க வீட்டுல போயிட்டு விடுறதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் போயிட்டு அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிடலாம். ஜெயிலில் போட்டுறா கூட அப்படியே கேட்ல வச்சு நசுக்கிடுவா. பிக்காத, இங்க வா. சொல்லு, ஜாலியா இருக்கா ஊருக்கு?
கழிச்சு
இப்படி ஜாலியா இருக்கா? போர் அடிக்குதா ஊருக்கு போவ?
ஜாலியா இருக்குப்பா.
ஏன்
ஏன்னா ஊருக்கு போகல, ஐஸ்கிரீம் தான் வாங்கி சாப்பிடுவேன்.
இங்க ஜாலியா இருந்துச்சா இத்தனை நாளா?
தொலையால அடி விழுந்துச்சு.
உங்க கையால அடி விழுந்துச்சா? நீ என்ன பண்ண?
அட போங்கடா.
சொல்லி, ஜாலியா இருந்துச்சா போர் அடிச்சுதா?
ஜாலியா இருந்துச்சு. போடா. என்னடா மைக்
ம்.
ஏய் பார்த்து விழுந்துட போறா.
நான் புடிச்சிட்டு இருந்தா இல்லைன்னா ஒரே
ஜாலியா இருக்கா?
எனக்கு இப்போ மயக்கமா வருதுப்பா. ஒரு ஒரு படியா ஏறிக்கிட்டே போறேன்.
அவங்க பிடிச்சிட்டா. ஜாலியா இருக்கா? ஏய் எஸ்கலேட்டர் எதுக்குடி வச்சிருக்காங்க? ஹலோ,
இப்படி பேசினா
பரவாயில்ல, கையெடு கையெடு பேசு.
Hello guys,
ah
welcome
ம். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம் இவங்களை ட்ராப் பண்ணுறதுக்காக. இந்த பாப்பா வந்து ஏன் சோகமாக இருக்காங்கன்னா, ஏம்மா சோகமாக இருக்க?
வீட்டு கடையில
வேணாம் வேணாம்,
எனக்கும் ஒரு சோகம்
போடா. ஜன்னல் சீட் கிடைக்கலன்னு தான் சோகமாக இருக்காங்க.
இல்ல,
ஸோ போகலாம்.
எனக்கு ஒரு சோகம் இருக்குங்க. எனக்கு இருக்கிற சோகம் இந்த தலைவலி முல்லடா சாமி.
ஏய் அப்பா நீ ஏன்டி அடிக்கிறவன? போயிடு.
ட்ரெயின்ல வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். இப்போ இருக்கிறது எந்த ஊருக்கா?
சென்ட்ரல்.
சென்ட்ரல்ல இருக்கோம். இங்க வந்து ஆவடி பஸ் பிடிச்சிருவோம். போறதுக்குள்ள விழுந்துருவோம்.
அம்மா பாரு, தேடி பாரு. கிடைச்சிட்டாங்களா?
பாய் சொல்லு. பாய்.
பாய்.
அடுத்த லீவுக்கு வந்து உங்களை சந்திக்கிறோம். அப்படி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. பாய் பாய்
அமுத்தி விட்டுருங்க.
பாய்.
பாய்.